பேசுறது வாக்காளர்களுக்காக. பாருங்கள், நம்ம வாக்கு வச்சுன்னு இருக்கிறோம், வெயிலில் போய் கடுக்க கடுக்க நிற்கிறோம். நம்ம வாக்காளர் தான் அவர் ஜெயிச்சு தலைவராகவோ அல்லது முதலமைச்சராகவோ ஏதோ ஒரு வேட்பாளர் எம்எல்ஏவோ ஏதோ ஆகுறாரு. நாம் கால் கடுக்க நிற்கிறோம், அவர் வண்டியில் வராரு, ஜாலியாக இருக்கிறாரு, சுற்றுறாரு. நம்ம என்னமோ அனாதைகள் மாதிரி நின்றுன்னு இருக்கிறோம். இது உங்களுக்கு அசிங்கமாக தெரியலையான்னு கேட்குறேன் நான், அவ்வளோதான். இது ஒரு அசிங்கமாக தெரியலையா? வாக்கு நம்மளுது, வாக்கு நம்ம செலுத்த போகிறோம், நாம தான் அவரை தேர்ந்தெடுக்க போகிறோம். நாமெல்லாம் கூட்டமாக நிற்கிறோம். அவர் ஒருத்தர்ன்றதுனால நம்மளாம் கூட்டமாக நிற்கிறோமா? ஓட்டு போட போகிறோம், ஓட்டு போட்டு போக வேண்டியது தானே. அவர் நம்ம வீட்டில் வந்து சந்திக்கிட்டோம், இல்லை ஃபோனில் வந்து சந்திக்கிட்டோம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணிட்டோம், இல்லை ஃபேஸ்புக்கில் போட்டோம், இல்லை ட்விட்டரில் போட்டோம், இல்லை இன்ஸ்டாகிராமில் போட்டோம். எல்லாம் சமூக தளங்கள் வலைதளங்கள் இதில் அதில் அவரை பற்றி சொல்லிட்டோம். நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி யாரை தேர்ந்தெடுக்கலான்ட்டு போட்டோம். அப்படி தானே பண்ணியிருக்கணும். அப்படி ஏன் பண்ணல? பாருங்கள், எப்போ நம்ம போய் கூட்டமாக நின்று ரோட்டில் நின்னோமோ அப்பயே நம்மளுடைய மதிப்பை இழந்துட்டோம். ஸோ வாக்காளர்களுக்கு மதிப்பு இருக்குது, அது அவங்களும் உணர்த்த மாட்டாங்க, நீங்களும் உணர மாட்டீங்கன்னா நான் என்ன செய்யட்டும்? அவங்க உணர்த்த மாட்டாங்க, அவங்க உணர மாட்டாங்க, அவசியமும் இல்லை அவங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு பாருங்கள், இது எல்லாருக்கும் சொல்லி தெளிய வைங்க. கூட்டம் கூட்டுறது, பேனர் ஓட்டுறது இதெல்லாம் தேவையில்லையே. சோறு அசிங்கமாக வருது. ஒரு இடத்துல பேனர் கட்டி ஒரு புள்ள செத்தே செத்து போயிட்டாங்க. ஸ்கூட்டரில் வந்து ஒரு புள்ள மேலே விழுந்து கொடியெல்லாம் கட்டி ரேடியோலாம் போட்டு அதெல்லாம் அசிங்கமாக தெரியலையா? பழைய பாரம்பரியம் தானே, அதெல்லாம் எடுக்கலாம் தானே, புதுமையாக சிந்திக்கலாம் தானே, எல்லாம் வந்துச்சு தானே. எனக்கு என்ன தகவல் சொல்லணுமோ நான் அந்த வேட்பாளரை போய் பார்த்தா போதும். தேர்தல் ஆணையமும் நான் போன வாட்டி பேசும்போதே சொல்லியிருந்தேன், ஒரு ஆப் ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு யார் யார் வேட்பாளர், அவங்க தகுதி என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் தகவல் சொன்னால் நம்ம வாழ போகிறோம். அப்படி செய்யலாம் தானே, ஏன் அப்படி செய்யலை? பாருங்க வாக்காளர்களே, சும்மா போய் வெயிலில் நிற்கிறதும் அசிங்கப்படுத்துறதும் தேவையில்லை. எங்கள் கட்சி வல்லரசு கட்சி, உங்களுக்கு தெரியும் இல்லை தெரியாமல் இருக்கும். இந்த கட்சியில் நீங்கள் வந்து வாக்கு செலுத்துறதுக்கு நீங்கள் வந்து உறுப்பினராக கூட இருக்க வேண்டியதில்லை, வாக்கு செலுத்தினா போதும், அவ்வளோதான். நீங்கள் வாக்கு இந்தியாவில் நீங்கள் வாக்கில் வாக்கு உங்கள் உங்ககிட்ட வாக்கு போடுறதுக்கான உரிமை இருக்குதுன்னா நீங்கள் உறுப்பினர் தான். எங்களை தேர்ந்தெடுக்கிற உறுப்பினர் தான் நீங்கள். யாரும் வேணா தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. பட் நாங்கள் சரி அப்படின்றத புரிஞ்சிக்க பாருங்கள். மேலும் மேலும் பேசுகிறேன் நான். இது சின்ன வீடியோ தான், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டோம். கால் கடுக்க நிற்க வேணாம் யாரும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். வாழ்வோம், வாழ வைப்போம்.